அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Enga Ooru Samayal. வாங்க இன்றைக்கி mutton chops எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கங்க. பெரிய பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி சேர்த்துக்கங்க. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிடுங்க. ப்ரௌனாக ஆற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அது கூட நம்ம இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதக்கிட்டு அது கூட மசாலாஸ் வந்து மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனியாத்தூள் இது நாளையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. மசாலா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது கூட இப்போ நம்ம mutton சேர்த்துக்கலாம். நான் மட்டனும் உருளைக்கிழங்கும் போடுறேன். பொடியை நறுக்கிற உருளைக்கிழங்கு. நீங்கள் உருளைக்கிழங்கு ஆப்ஷனல் தான், தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லாட்டி தேவையில்லை. கொஞ்சம் நேரம் இதை பெரட்டி சிம்மில் வச்சிங்கன்னா அந்த மசாலா வந்து அந்த கறி கூட சேர்ந்துரும். அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஒரு கிளாஸ் ஊற்றி வேக வச்சிட வேண்டியதான். நல்லா ஒரு நாலு விசில் வச்சிங்கன்னா mutton நல்லா வெந்துடும். மசாலா கூட சேர்ந்து நல்லா வெந்து போயிருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம இது கூட இன்னொரு மசாலா ஆட் பண்ண போகிறோம். அந்த மசாலா தான் அந்த டேஸ்ட்டாக இருக்கும் சாப்ஸ்க்கு. அது வந்து என்னென்னா மிளகு, சீரகம், காஞ்ச மிளகா மூணையும் வறுத்து நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இந்த பொடியை நம்ம தூவி இறக்கிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டான mutton chops ready. இது நம்ம சுருட்டு சுருள சுருள பரட்டினாலும் நல்லா சுக்காவாயிரும். இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.